கொக்கு வீட்டுக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு கவலையோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது பொண்டாட்டி கொக்கு வந்து, எங்க பொண்ணுக்கு அனுப்ப வேண்டிய ஃபீஸ் பத்தி ஏதாவது நீங்க யோசிச்சிங்களா? அதுக்கு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். காக்கா கல்யாணத்துக்காக என்கிட்ட ஜாதகம் எடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லிருக்கு. காக்கா ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட வந்தா நம்ம பொண்ணோட ஃபீஸ் எப்படிங்க கட்ட முடியும்? அதுதான் உன் புருஷனோட புத்திசாலித்தனம். காக்காவுக்கு இல்லாத பொல்லாத காரணம் எல்லாம் சொல்லி பணத்தை சம்பாதிக்க போறேன். அந்த காசை தான் நம்ம பொண்ணுக்கு அனுப்ப போறேன். அப்போ எனக்கு எந்த கவலையும் இருக்காதுல்ல. நீங்க இல்லாத பொல்லாத கதையெல்லாம் சொன்னா காக்கா கேட்டுக்குமாங்க? உங்ககிட்ட நீங்க சொல்றது சரியில்லை அப்படின்னு இன்னொருத்தரை போய் பார்த்தா உங்க நிலைமை என்னங்க? இப்படி பொண்டாட்டி கொக்கு கேட்ட உடனே புருஷன் கொக்கு கோவமா, உன்னோட இது வாய் இல்லடி சாக்கடை, ஒரு நாள் கூட ஒரு நல்ல வார்த்தைய பேச மாட்டியா? எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசுவியா? நான் அபசகுணமா பேசலங்க, இருக்கிறது தாங்க சொல்றேன். நான் சொல்றதுல தப்பு இல்லைங்க, உண்மை இருக்குது. நான் இருக்கிறது தாங்க சொல்றேன், உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். எனக்கு கோவம் வந்து உன்னை திட்டுறது மட்டும் இல்லடி, உன்னை துண்டு துண்டா வெட்டினம் போல இருக்கு. இது நல்லா இருக்கே, நான் எதுக்கும் நீங்க ஜாகிரதையா இருங்க அப்படின்னு முன்னாடியே சொல்றேன். அதுக்கு நீங்க என்னைய திட்டுறீங்களா? எல்லாம் உங்க கர்மம். நீங்க என்ன வேணா சொல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க, என் பொண்ணுக்கு ஃபீஸ மட்டும் அனுப்பிடுங்க. இவ்வளோ யோசிச்சேன்னா அத கூட யோசிக்காம இருப்பனா சொல்லு பாக்கலாம். ஓஹோ, அப்ப முன்னாடியே ஏற்பாடுங்களை செஞ்சு வச்சிட்டீங்களா? நீங்க முதல்லயே எல்லாமே யோசிச்சு வச்சிருக்கீங்க. இப்போ நான் என்ன பேசுறது? சரி சரி அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள போயிடுச்சு. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே காக்கா தன்னோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு கொக்க பாக்குறதுக்காக கொக்கு கிட்ட வந்துச்சு. ஐயா புரோகிதரே, நீங்க சொன்ன மாதிரி என்னோட ஜாதகத்தை நான் கொண்டு வந்திருக்கேன். இத பார்த்து சொல்லுங்க, எதுக்காக எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல? அக்கா, நான் சொன்ன மாதிரியே நீ ஜாதகத்தை கொண்டு வந்துட்ட. ஜாதகம் அப்படிங்கறத இப்படி வாசல்ல வச்செல்லாம் பார்க்க கூடாது. சரி, என் கூட வீட்டுக்குள்ள வா. வீட்டுக்குள்ள போய் உக்காந்து நிதானமா பார்த்து சொல்றேன். இப்படி கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம கொக்கு காக்காவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போச்சு. புரோகிதர கொக்கு கூப்பிட்ட உடனே காக்கா கூட பின்னாடியே போச்சு. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் கொக்கு ஜாதகத்தை பார்த்து தனக்குள்ள தானே இப்படி யோசிச்சுச்சு. காக்காவோட ஜாதகம் ரொம்ப நல்லாதான் இருக்கு. ஆனா காக்கா கிட்ட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா இப்பவே வெளிய போய் நல்லா பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்கும். எனக்கும் ஒரு தடவை தான் காசு கிடைக்கும். அப்படி இருந்தா என் பொண்ணுக்கு ஃபீஸ் சரியாவாதே, ஏதாவது யோசிக்கணும். கொக்கு நிதானமா தலைய தூக்கிச்சு. அத பார்த்த காக்கா பயந்துகிட்டு, ஐயோ இதென்ன புரோகிதரு இவ்வளோ நேரம் யோசிக்கிறாரு? அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது புரோகிதரு கொக்கு மறுபடியும் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. காக்கா கூட புரோகிதரு என்ன சொல்லுவாருன்னு காத்துக்கிட்டே இருந்துச்சு. காக்கா பயந்துகிட்டே, ஐயா, உங்களுக்கு ஜாதகம் பார்க்க தெரியுமா இல்லையா? ஜாதகத்துல என்ன இருக்குன்னு சீக்கிரமா சொல்லுங்க ஐயா. அப்படி காக்கா கேட்ட உடனே புரோகிதர் கொக்கு கோவமா, ஏ பைத்தியக்கார காக்கா, சும்மா நான் ஜாதகம் பார்க்கும்போது கேள்வி மேல கேள்வி கேட்காத, அதுக்கப்புறம் எனக்கு கோவம் வந்து உனக்கு கல்யாணமே ஆகாத மாதிரி செஞ்சிடுவேன். எப்பவுமே கல்யாணம் ஆகாதுன்னு சொல்றீங்க அப்படின்னா இப்போ கல்யாணம் ஆகுறதுக்கு ராசி பலன் இருக்கு, அப்படிதானங்க ஐயா? இங்க பாரு காக்கா, உனக்கு கல்யாண யோகம் இருக்கு. ஆனா அது ஒரு தடவை கிடையாது, ரெண்டு தடவை கிடையாது, உனக்கு 3 தடவை கல்யாண யோகம் இருக்கு. அப்படி சொன்ன உடனே காக்கா ஆச்சரியமா, என்னங்க ஐயா சொல்றீங்க, நான் 3 தடவை கல்யாணம் பண்ணிக்கணுமா? உன் ஜாதக பிரகாரம் நீ 3 தடவை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்பதான் உனக்கு அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, தூ நிறைய வரும், சந்தோஷமா இருப்ப. ஐயோ ஐயா, எனக்கு கவலையா இருக்கு. எதுக்காக நீ கவலைப்படுற? நான் இருக்கேன்ல உன் கூட, நான் உனக்கு 3 தடவை கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன். முதல் கல்யாணத்துல அதிர்ஷ்டம் வரும், ரெண்டாவது கல்யாணத்துல சொத்து வரும், மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சந்தோஷமா இருப்ப. ஆனா எனக்கு மட்டும் நீ நிறைய காசை கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஐயோ புரோகிதரே, உங்களுக்கு கொஞ்சம் என்ன நிறையவே அள்ளி கொடுக்கறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எனக்கு கல்யாணம் ஆகணும், நான் நல்லா இருக்கணும், சொத்து இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். எனக்கு எவ்வளவு கல்யாணம் செய்றீங்களோ செய்யுங்க, யாரு கூட செய்றீங்களோ செய்யுங்க. நான் எப்போ யாருக்கு எங்க தாலி கட்டணும்னு நீங்க சொல்றீங்களோ அப்ப நான் தாலி கட்டுறேன், உங்களுக்கும் காசு கொடுக்கறேன். ததாஸ்து, இனிமே உனக்கு கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், என் கூட வா. இப்பத்துல இருந்தே உனக்கு பொண்ணு பாக்குற வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு காக்காவை கூட்டிக்கிட்டு பெரிய பணக்கார வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போச்சு. வீட்டுல குருவி இருந்துச்சு. என்ன புரோகிதரே, நான் சொன்ன சம்பந்தத்தை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? அம்மா, கூட்டிட்டு வந்திருக்கேன். நீங்க சொன்ன மாதிரியே இவரு எல்லா வேலையும் செய்வாரு அப்படின்னு சொன்ன உடனே குருவி காக்காவை பார்த்துச்சு. காக்கா கூட வெக்கப்பட்டுக்கிட்டு குருவிய பார்த்துச்சு. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வெக்கப்பட்டாங்க. அப்போ குருவி வெக்கப்பட்டுக்கிட்டு, புரோகிதரே, எனக்கு இந்த காக்காவை பிடிச்சு போச்சு, மூர்த்த நாள பாருங்க. அது இல்ல குருவி, ஒரு தடவை என் பேச்ச கேளுங்க, என்னோட ஜாதக பிரகாரம். இப்படி காக்கா உண்மைய சொல்ல போனப்போ கவலைப்பட்டுக்கிட்டு கொக்கு, இங்க பாரு காக்கா, நீ வாய மூடு, நான் குருவிக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன், நீ எதுவுமே பேசாம வாய மூடிக்கிட்டு போ. நீ கொஞ்சம் வெளிய போ, நான் குருவிகிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன். இப்படி சொன்ன உடனே காக்கா அங்கிருந்து வெளியே கிளம்பி போச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருவிகிட்ட பேசிட்டு கொக்கு வெளியே வந்து காக்கா கூட, சொத்து கொண்டு வர குருவி கூட உன் கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணிட்டேன், அதிர்ஷ்டத்தை கொண்டு வர கிளி கிட்ட போலாம் வா. புரோகிதரே, எனக்கு 3 கல்யாணம் ஆகுதுன்னு குருவி கிட்ட நான் சொல்லவே இல்லையே.
உனக்கு கல்யாணம் ஆகணுமா வேண்டாவா? அத முதல்ல சொல்லு. ஆகணும். அப்போ வாய மூடிக்கிட்டு என் கூட வா. வா வா கிளம்பலாம். அங்க கிளி நம்மளுக்காக அதோட வீட்ல காத்துக்கிட்டு இருக்கு. கிளி காக்காவுக்காக கிளியோட வீட்ல காத்துக்கிட்டு இருந்துச்சு. கிளியோட வீட்டுக்கு காக்காவை கூட்டிட்டு போய் கிளிக்கு காக்காவையும் காக்காவுக்கு கிளியும் காட்டி பிக்ஸ் பண்ணிடுச்சு. புரோகிதரே, எனக்கு காக்காவை பிடிச்சு போச்சு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லதுமா, காக்காவுக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணிடுறேன். சரிங்க புரோகிதரே அப்படின்னு கிளி சொன்ன உடனே காக்காவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. வழியில, புரோகிதரே, எனக்கு ஒரு சந்தேகம், உங்களை கேட்கலாமா? ஆ, கேளு கேளு, நான் வேண்டான்னு சொன்ன நீ கேட்காம இருப்பியா? புரோகிதரே, அதிர்ஷ்டம், ஆனந்தம், சந்தோஷம் இது எல்லாமே ஒண்ணுதானே? ஆமாங் காக்கா, குருவிகிட்ட சொத்து இருக்கு, அந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்காக அதுகிட்ட அதிர்ஷ்டம் இல்ல. நீ குருவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்து வரும், அத நீ அனுபவிக்கணும் அப்படின்னா உனக்கு அதிர்ஷ்ட ரேகை இருக்கணும். அது நீ கிளிய கல்யாணம் பண்ணாதான் வரும். அப்போ ஆனந்தம் எங்கிருந்து வரும் புரோகிதரே? சொத்தை அனுபவிக்கிற அதிர்ஷ்டம் இருக்குன்னா ஆனந்தம் வந்தே வரும் தானே. ஆனா உனக்கு மட்டும் ஆனந்தம் நீ பறவைய கல்யாணம் பண்ணா மட்டும்தான் வரும். என்னவோ புரோகிதரே, நீங்க சொல்றது எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஆனா எனக்கு கல்யாணம் மட்டும் வேணும். நீங்க ஒரு கல்யாணம் பண்றீங்களோ, ரெண்டு கல்யாணம் பண்றீங்களோ, இல்ல எனக்கு மூணு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களோ, அது உங்க கையில தான் இருக்கு. சரி வா, நம்ம இப்போ பறவை வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பறவை வீட்டுக்கு போய் கல்யாணத்தை முடிவு பண்ணாங்க. பறவை சொன்னது கேட்டு காக்காவுக்கும் பறவைக்கும் கல்யாணத்தை முடிவு பண்ணி மூணு கல்யாணத்தையும் ஒரே மேடையில நடத்துற மாதிரி செஞ்சுச்சு. அன்னைக்கு காக்காவுக்கு அந்த மேடையில மூணு பேரை கூட கல்யாணத்தை முடிவு பண்ணதை பார்த்து கிளி, பறவை, குருவி மூணு பேரும் இந்த புரோகிதரு பணத்துக்காக தான் இப்படி செய்யறாருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து கொக்க அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது கழுகு கொக்க பார்த்து கேவலமா சிரிச்சிச்சு. போ புரோகிதரு கொக்கு அழுந்துகிட்டே இருந்துச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.